ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா நெல்லிக்காய் சட்னி. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நெல்லிக்காய் 5 ஃப்ரெஷ்ஷாக வாங்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் 1 இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வரமிளகாய் ஒரு 2, பச்சை மிளகாய் ஒரு 4, இஞ்சி சிறிதளவு, பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு, இதை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை 2 கொத்து, கொத்தமல்லி 1 கைப்பிடி. இதை வந்து கழுவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நெல்லிக்காயை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க கொட்டையை வந்து எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். வேர்க்கடலை சேர்த்துருவோம். லைட்டாக வறுத்து விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகிரும். கடலைப்பருப்பு சேர்த்துருவோம். உளுந்து சேர்த்துடலாம். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இஞ்சும் பூண்டும் சேர்த்துருவோம். இப்போ வரமிளகாய் சேர்த்துடலாம். இது மாதிரி ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். பச்சை மிளகாய் இது மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விடுங்க கொஞ்சம். இப்போ இதில் கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன். அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நெல்லிக்காய் சேர்த்துருவோம். நெல்லிக்காயில் வந்து வைட்டமின் சி இருக்கிறதுனால ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்பவும் குளிர்ச்சி, கண் பார்வைக்கு எல்லாமே நல்லதுங்க. கண்ணுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். ஞாபக சக்தியும் அதிகரிக்கும்.
நெல்லிக்காய் வந்து நல்லா வதங்க தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இதில் மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துருவோம். கருவேப்பிலை சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சியில் சேர்த்து அரைச்சி வச்சுருவோம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு 50 ml மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இதை தாளித்து எடுத்துருவோம். எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடானதையும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துருவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம். மேலே அடிக்குங்க கருவேப்பிலை போட்டால், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இப்போ இதை சட்னியில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சட்னியை தாளித்து எடுத்தாச்சு. சில பேர் வந்து நெல்லிக்காய் ரொம்ப துவர்ப்பாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நெல்லிக்காய் கிடச்சதுன்னா உடனே நெல்லிக்காய் சட்னி செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, நெல்லிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.